ஆ வாழைப்பூ வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
ஆ வாழைப்பூ வச்சு வடை செய்ய போகிறேன். உனக்கு பிடிச்ச வடை செய்ய போகிறேன்.
ம்.
இதோ அதுக்கு வந்து கடலப்பருப்பு ஒரு கப்பு, இது வந்து ரேஷன் கடை துவரம் பருப்பு அது ஒரு கப்பு, ஒரு நாலு ஸ்பூன் வந்து புழுங்கல் அரிசி, அதாவது வீட்டுக்கு இட்லி போ இட்லிக்கு போடுவோம்ல அந்த அரிசி. தடவை கழுவிட்டு ஒரு பிளேட்டு போட்டு கரெக்டாக ஒன் ஹவர் ஊறினா போதுங்க. இது ஊறிடும், நல்லாவே ஊறிடும். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஊறிட்டு இருக்கட்டும். வடை செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு அரிஞ்சு கூட போட்டுக்கலாம் நீங்கள், இல்லைன்னா அரைச்சி கூட போட்டுக்கலாம். ஆனால் அரிஞ்சு போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் அரிஞ்சிட்ருக்கேன். அரைச்சி போட்டோம்னா கொஞ்சம் கருப்பாக இருக்க மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இது ஒரு மாதிரி பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிட்டு கொஞ்சமாக அள்ளி தண்ணியில் போட்டுருங்க, ஏன்னா கருத்துரும். நீங்கள் மோர் இருந்தால் மோரில் கூட போட்டு வைக்கலாம், கருக்காமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் தாராளமாக தண்ணியில் அந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. வரமிளகா நாலு வரமிளகா, ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பத்து பல் பூண்டு,
ஒரு சேவ் கலர் எல்லோ கலர். அந்த மாதிரி
அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை முதல்ல ட்ரையாக அரைச்சிருவோம்.
ஏ ஃபோர் ஷீட் அப்புறம் கலர்ஸ் எல்லாம் பண்ணி.
இப்போ இது மாதிரி அரைச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க, தனியாக இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சோம் பார்த்தீங்களா துவரம் பருப்பும் கடலப்பருப்பும், அதை வந்து இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக நான் அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஒன்று ஒன்று அப்படியே முழுசாகவே இருக்கட்டும், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அந்த முன்னாடி அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அந்த வரமிளகாய் இதெல்லாம் அதோடய ஒன்றா சேர்த்து இதையும் அப்படியே போட்டு விட்ருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா கிள்ளி பொடி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி போட்டு விட்டு, அப்புறம் நம்ம வாழைப்பூ அப்புறம் கொஞ்சமாக முருங்கைக்கீரை. இப்போ இதில் வந்து நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் அரிஞ்சு இதில் ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்ருவோம். இப்போ நம்ம மாவு எல்லாத்தையும் நம்ம என்ன சைஸுக்கு வேணுமோ வடை, சின்னதாக வேணுன்னா சின்னதாக, பெருசாக வேணுன்னா பெருசாக, இந்த மாதிரி உருட்டி குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுக்குவோம். இனிமேல் நீங்கள் எப்போ வடை சுட்டாலும் இந்த மாதிரி சுட்டு பாருங்கள். அதாவது துவரம் பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்து நான் சொல்கிற பதத்தில் அளவில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வடை தட்டி போட்டு பொரித்து எடுத்தால் சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுங்க. நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வேக வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்குவோம். நல்லா மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க.